நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை
காவேரி நல்லா இருக்கணும். உங்கள் சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன். நல்லா ஆயுசோட, நீண்ட ஆயுசு. எனக்கு தொண்ணூறு வயசாச்சு. நீண்ட ஆயுசோட நல்லா இருக்கணும். வருஷக்கணக்காக மாமா கொடுக்குறாரு. நீங்கள் உங்கள் சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன். நல்ல தீர்க்க ஆயுசாக நல்லா இருங்க. நான் பெரிய மனுஷி ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஒரு மாதம் மாதம் அவர் கொடுத்துறாரு, நீங்கள் கொடுத்துட்றேன். ரொம்ப சந்தோஷம்.
காவேரி அன்னை, காவேரி தாயே, உன்னை நாங்கள் காவேரி கிழவியாக இன்றைக்கி நாங்கள் மாற்றிவிட்டோம். இன்று இருந்து நீங்கள் காவேரி கிழவி தான். ஏன்னா நீங்கள் அகத்தியர் காலத்துக்கு முன்னே நீங்கள் பறந்துருக்கீங்க. அவர் கமண்டலத்தில் இருந்தால் வந்த விநாயகர்னால நீங்கள் வந்து காவேரி தாயை எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. நாங்கள் இன்னைக்கு எப்படி இது வேணும் அது வேணும் எப்படின்னு நாங்கள் கேட்குறோமோ அதைத்தான் இன்னைக்கு உங்ககிட்ட நாங்களும் கேட்குறோம். ஆனால் எங்களுக்கு தயங்காமல் எங்களுக்கு என்ன உணவு எங்களுக்கு வேணுமோ அந்த உணவுகளுக்கெல்லாம் நீங்கள் எனக்கு உதவி செஞ்சு இப்போ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரையிலும் உங்கள் உணவு நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதோட இன்னைக்கு உங்களுடைய சாப்பாடு ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குக்காக, ஆடி தாய்க்காக, காவேரி அம்மாளுக்காக வேண்டி நாங்கள் காவேரி கிழவிக்காக இன்றைக்கி நல்லா சாப்பிட்றோம். எங்களுக்கு மிக்க நன்றி. ஆனால் உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு எங்களுக்கு வயது இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாட்டுக்காக வேண்டி எனக்கு நன்றி சொல்லி விட்டோம் தாயே. எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் வாழ்த்திருங்க. உங்கள் காலத்திலேயே இருக்கிறவங்களும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி.
காவேரி, நீங்கள் சாப்பாடு போடுறது நல்லா இருக்குது. நாங்கள் டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கணும். இப்போ ஆடி மாதத்துல நீங்கள் சாப்பாடு போடுறது எவ்வளவோ நல்லதுப்பா. உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும். எங்கள் மனசார உங்களை வாழ்த்துறோம்ப்பா.
தொடரில் அவதரித்தாய், ஆய், அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். நடந்த
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு. பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு.
என்னம்மோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
ஆஹா,
என்னம்மோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு,
பூ போல பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு. மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும். மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும்.
காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும்.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு.